ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025 முதல் 26 வரை உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ரிஷபராசி அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துக்கு ராகு பெயர்ச்சி ஆகிறாரு வருகின்ற மே 19ஆம் தேதி அன்னைக்கு. மே 19 2025 அன்று ராகு 10ஆம் இடத்திற்கும் கேது 4ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறதுனால நிறைய ஓட வேண்டியது இருக்குது. ராகு ஓட்டத்தை கொடுப்பாரு, கேது உடல் அசௌகரியத்தை கெடுப்பார், உங்கள் உடம்பை கெடுப்பார். இதுக்கு தீர்வு எப்போ வரும்னா அடுத்த ராகு கேது பயிற்சியில் அடுத்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். ஸோ அது வரைக்கும் நீங்கள் நிறைய ஓட வேண்டியது இருக்குது. அடுத்தவங்களுக்காக உழைக்கணும், அடுத்த குடும்பத்துக்காக உழைக்கணும், உங்கள் குடும்பத்துக்காக உழைக்கணும். இப்படி அடுத்தவர்களுக்காகவே வாழக்கூடிய சூழ்நிலை. இது எத்தனை நாள் சார் அப்படின்னா கிட்டத்தட்ட 2025 மே மாதத்துலேருந்து 2026 டிசம்பர் வரைக்கும் இந்த மாதிரி நிறைய ஓட வேண்டியது இருக்குது. எங்களுக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு வருமா அப்படின்னா சனி சாதகமாக இருக்கார் 11ஆம் இடத்துல. குரு 2, 3 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. இது ரெண்டுமே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய இடங்கள். 11ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடத்துல உச்சமடைவதன் மூலமாக காரிய வெற்றி, செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவும் தன்னுடைய சொந்த வீட்டையே குரு பார்க்க போகிறாரு. October, November, December 2025, அதுக்கப்புறம் மே 2026க்கு மேலே. இதனால் உங்களுக்கு குரு, சனி, ராகு, கேது ஆகிய முக்கியமான 4 கிரகங்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இதில் வந்து 2025 ஜூன் மாதம் வரைக்கும் 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது மேலும் உங்களுக்கு செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து சாயா கிரகங்கள்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த சாயா கிரகங்கள் சனியுடைய கேரக்டரை ராகு எடுத்துப்பார், சூரியனுடைய கேரக்டரை கேது எடுத்துப்பார். உங்களுக்கு சுகஸ்தானாதிபதியான சூரியன், 4ஆம் இடத்த அதிபதி சூரியன் சில சங்கடங்களை கொடுத்தாலும் பல வெற்றியையும் சொத்து சேர்க்கையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கும், அந்த வீட்டை விட்டுட்டு வேறு வீட்டுக்கு போகிற மாதிரி வருதுன்னா அது நல்லதுக்கு தான். இந்த வீட்டை விற்றுட்டு வேறு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு சொந்த வீடே இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு வாங்கும் யோகத்தை இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார் சூரியனுடைய தாக்கத்தினால. அதே சமயம் ராகு வந்து தசமஸ்தானத்துக்கு போகிறதுனால வேலை வாய்ப்பில் இருந்த தடைகள் விலகும். நிறைய பேர் வந்து ரிஷபராசியில் பிறந்தவங்க சொல்கிறது என்னென்னா, சார் நாங்கள் வந்து 7 வருஷமாக கஷ்டப்படுறோம், 10 வருஷமாக கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு. கஷ்டங்கள் இருக்கும், அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். எல்லா ரிஷபராசிக்காரனும் சந்தோஷமாக இருக்க மாட்டான். எல்லா ரிஷபராசிக்காரனுக்கும் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசி, ஒரு ரிஷபராசியில் அதுவும் குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறதுக்காக தான் அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கன்ட்டு இது சாஸ்திரம் சொல்கிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரம் சொல்கிறாங்க, பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தினால இந்த குடும்பத்தில் ஏற்பட்ட ஏதோ ஒரு பாவ கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் மிருகசீரிஷ நட்சத்திரம். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், அதனால் உங்களை செவ்வாயினுடைய நட்சத்திரம், அது உங்களுக்கு மேலும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ரிஷபராசிக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்கறதுனால இந்த ராகு கேது பயிற்சி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமல்லாமல் வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு பதவி உயர்வை கொடுப்பது, செல்வாக்கை கொடுப்பது, கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் பெரிய மனிதர்களோடு தொடர்பை ஏற்படுத்துவது. நானும் மீடியாவில் இருக்கேன் அப்படிங்கிறதுனால எல்லாரும் உங்களை தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இப்போ ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போது பெரிய பெரிய மனிதர்களோட கான்டாக்ட்ஸ், ஒரு பெரிய சபையில் ஒரு பெரிய மேடையில் நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொழிலதிபர் உட்காந்துருப்பார், அந்த பக்கம் வந்து ஒரு பெரிய மீடியா பர்சன் உட்காந்துருப்பார். அதாவது ஸ்டால்வாட்ஸ் இருக்கிற இடத்துல உங்களை கொண்டு போய் உட்காந்து வைக்கிறது தான் இந்த ராகுவோட வேலை. அதனால் உங்களுக்கு மரியாதைகள் உயர்வு ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. கேது உங்களுக்கு சுகத்தில் சில சங்கடங்களை கொடுப்பார். அதாவது உங்கள் உடம்புலையோ உங்களுடைய தாயாரின் விஷயத்திலோ வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்திலோ உங்களுக்கு வந்து ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை, சரி பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம், இதான கஷ்டம் தானே அனுபவிச்சுட்டு போகிறேன், அந்த எண்ணத்தை கொண்டு வருவார். அதனால் என்ன பலன் கிடைக்கும்னா உங்களுடைய கர்ம வினையை தீர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த கேது 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பூர்வீக இடம், அதாவது உங்களுடைய நீங்கள் பிறந்த ஊர்லேயோ இல்லை உங்கள் முன்னோர்கள் பிறந்த ஊர்லேயோ ஏதாவது ஒரு சிவன் கோயிலோ அம்மன் கோயிலோ இருந்ததுன்னா அந்த கோயிலுக்கு உங்கள் கையால் கைங்கரியம் ஏற்படுத்துவதற்கோ அல்லது உங்கள் கையால் அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கோ வாய்ப்புகள் வருது. இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய முன்ஜென்ம கர்மவினை உங்களை விட்டு அகலும். சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும்னு சொன்னேன். ஆனால் அந்த சுகத்தை எப்படி கொடுக்கும்னா இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணுறதுனால நிறைய விஷயத்தை கர்மவினையை கழிக்கிறதுக்கு உண்டான உபாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்கள் உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படும். குரு சாதகமாக இருக்க போகிறார் இந்த 2 வருடங்களும். இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. பதவி சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். கடந்த 2-3 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம், 4 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையே இருந்திருக்காது. இப்போவும் அதே தான் சாருங்காதீங்க, அது வேறு விஷயம். இப்போவும் சில பேர்த்துக்கு வேலை கிடைக்கும், சில பேர்த்துக்கு வேலை கிடைக்காது. ஆனால் 2020 21லாம் பல பேர்த்துக்கு ரிஷபராசியில் இருந்தவங்களுக்குலாம் எல்லா ராசிக்குமே போயிருக்கு. ஆனால் குறிப்பாக ரிஷபராசிக்கு வேலை இழப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலேருந்து குடும்பத்தில் யாரும் சப்போர்ட் பண்ணலன்ட்டு தனி ஒரு மனிதனாக நீங்கள் வேலைக்கு போய் குடும்பத்தை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு உங்களுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வகையில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சனியும் குருவும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாங்க இந்த ராகு கேது பயிற்சி முழுக்க. ஏன்னா குரு உங்களுக்கு உச்சஸ்தானத்துக்கு 3ஆம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுடைய பதவி மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வார்த்தைக்கும் மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராகு 11ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. அந்த 11ஆம் இடத்துக்கு சனி வராரு. ஸோ இந்த ராகுவும் சனியும் உங்களுக்கு இந்த 2.5 வருடங்களும் 2 வருடங்களும் இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் 2027 வரைக்குமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். வேலை செய்கிற இடத்துலையோ உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், இந்த இடத்துல போய் உட்காந்து வேலை பண்ணப்பா அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை பூர்த்தி பண்ணுவார் ராகு. ஆனால் எங்கே ஜாகிரதையாக இருக்கணும்னா அந்த மாதிரி ஆசைக்காக போகிற இடத்துலனா நேர்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ராகு வந்து குதர்க்க வழியில் போக வைப்பார், குறுக்கு வழியில் போக வைப்பார். ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் நேர் வழியில் போனால் தான் ஜெயிக்க முடியும். நேர் வழியில் போனால் தான் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்த மாட்டார். இப்போ ராகு உங்களை குறுக்கு வழியில் போக வைப்பார், அடுத்தவங்களை கெடுக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். அதனால் உங்கள் மனசில் அலபாயிர ஆசை ஏற்படுத்துவார். ஏன்னா பதவியை கொடுப்பார், செல்வாக்க சனி பகவான் கொடுக்குறாரு, பணத்தை குரு பகவான் கொடுக்குறாரு. இப்படி எல்லாமே இருக்கும்போது தான் நமக்கு சில தைரியம் வரும், இதை பண்ணால் என்ன, அதை பண்ணால் என்ன அப்படின்ட்டு. இந்த தவறுகளை செய்வதற்கு ராகு காரணமாக இருப்பார். ஆனால் அதுலேருந்து விட்டேத்தித்தனமாக அது பண்ணிட்டேன், ஆனால் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கேது காரணமாக இருப்பார். ஸோ இப்படி உங்கள் பாவத்துக்கே உங்கள் பாவத்துக்கே வந்து இந்த ரெண்டு கிரகங்களும் தள்ளி நிற்க வைக்கும். ஒன்று பண்ண வைக்கும், தப்பை பண்ண வைக்கும். இன்னொன்று வந்து எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி பேச வைக்கும். காரணம் என்னென்னா இந்த கேது வந்து விரக்தி மனப்பான்மை ஏற்படுத்துவார், விட்டேத்தித்தனத்தை ஏற்படுத்துவார். பூமி தொடர்பான விஷயங்களில் பூர்வீக சொத்து ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் கைக்கு வருவதில் தாமதம் ஏற்படும். அதனால் சீக்கிரமாக முடிச்சுக்கிறது, இந்த மே மாதத்துக்கு முன்னாடி ஏதாவது சொத்து பரிவர்த்தனை இருந்ததுன்னா சீக்கிரமாக முடிச்சுக்கிறது நல்லது. இந்த 2025 மேலேருந்து 2026 டிசம்பர் வரைக்கும் ராகு உங்களுக்கு 95% பலன்களை கொடுத்தாலும் கேது வந்து 75% தான் கொடுக்குறாரு. அதனால் கேதுனுடைய அலைச்சல் காரணமாக உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அதனால் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டுமல்லாமல், தாயாருடைய ஆரோக்கியம் மட்டுமல்லாமல், வீடு மனை மாற்றம், வீடு வாங்குவதற்குண்டான முயற்சிகளிலெல்லாம் தாமதத்தை ஏற்படுத்தி பின் சரிப்படுத்தி கொடுக்கறதுக்கு கேது காரணமாக இருப்பார். ஸோ இந்த காலகட்டத்தில், அதாவது ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்குண்டான பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் சிவபெருமான் வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவன் கோயிலில் நீங்கள் ஆஜராயிடணும். உங்களுக்கு என்ன தலை போகிற வேலை இருந்தாலும் சிவன் கோயிலில் தான் நீங்கள் இருக்கணும். சிவன் கோயிலை திங்கட்கிழமை காலையில் போயிட்டு ஒரு பிரதட்சணம் பண்ணிவிட்டு சிவனுடைய அபிஷேகத்தை பார்த்துட்டு முடிஞ்சதுன்னா அந்த சிவனுக்கு வந்து ஒரு பாலுக்கு பால் அபிஷேகத்துக்கோ இல்லை வந்து தேன் அபிஷேகத்துக்கோ வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அதனால எந்த பலனும் எதிர்பார்க்கக்கூடாது. நான் தேன் வாங்கி கொடுத்துருக்கேன், எனக்கு வந்து பரிவட்டம் கட்டணும், எனக்கு முதல் மரியாதை கொடுக்கணும், அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. கொடுக்க வேண்டியது உங்கள் கடமை. கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு பிரதட்சணம் பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு கிளம்பி வந்துகிட்டே இருக்கணும். இப்படி பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாத ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு அமைத்து கொடுப்பான். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.